ஓம் அகத்தீசாய நம, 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 ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம, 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 ஓம் அகத்தீசாய நம.
அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைக்கும் வணக்கம். இந்த சங்கத்திற்கு தமிழ்நாட்டிலும் வெளிநாட்டிலும் தொண்டு செய்கிறார்கள். அவர் நீடு வாழ்ந்து வாழ்த்துகிறேன். நான் வந்த க என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நான் காலை எந்திரிக்கும் போதே அகத்தீசா, முருகா, பதஞ்சலி முனிவா, ராமலிங்க சாமிகள், மாணிக்க வாசகா, அருணிநாதா என்ன ஒரு பார்வை போகிறப்பான். எதுக்கு என்ன நீ பெற்ற பேர் பற்றி அரியன் பேரப்பா, அதுக்கு அருள் செய்யப்பா. இதான் கேட்டேன். காலையை விழுந்து வணங்குவேன். முருகா, எனக்கு பாவி காப்பாற்று தாயி. நான் பாவிதானப்பா, எனக்கு தெரியும், உனக்கு தெரியும். ஆனால் உன் திருவடி பூசிக்கிறது வாய்ப்பு கிடைத்து விட்டது. ஆகவே என்னை ஏற்ற அருட்சின்னு வணங்கியிருக்கோம். காலை எந்திரிக்கும் போது விழுந்து வணங்கி எந்திரிப்போம். அப்புறம் பத்து நிமிஷம் சொல்லுவோம். அப்புறம் ஒரு பாடல் சொல்லுவோம். காப்பானா கருவூரார் போகிறார், அந்த பாடல் சொல்லுவோம். எந்திரிக்கும் போது அகத்தீசா நந்தீசான்னு இருப்போம். அப்போது அப்போ ஆசானுடைய பாதத்தை வணங்குவோம், தொட்டு வணங்குவோம். பிறகுதான் என்னுடைய அடுத்து நூல் படிப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் திருக்குறள் படிப்போம். திருக்குறள் படிப்போம். திருக்குறள் படிப்போம். ஒரு பத்து நிமிஷம் படிப்போம். படிச்சுட்டு உட்கா உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் ஓம் அகத்தீசாயமா சொல்லுவோம். பேசி அவர் நாம சொல்லிகிட்டே இருப்போம். இதுதான் எந்த ஒரு வேலைக்கு. அப்புறம் கடமை செய்வோம். நான் வியாபாரம் செஞ்சுருக்கேன், தொழில் செஞ்சுருக்கேன். ஆக என்ன செய்தாலும் போகும்போது வரும்போது அகத்தீசா அகத்தியா சொல்லிட்டு போவோம். இதை அனுபவம். என்ன அவ்வளோ கடினம், இவ்வளோ லகுவாக எளிய முறையில். ஆனால் சைவ உணவு இருக்கணும். சைவம் தான் சாப்பிடுவோம், வேறு ஒரு சாப்பிடுவோம். கஞ்சி கஞ்சி குடிப்போம். இப்போ தான் ரொம்ப நெருக்கடியான உணவு. இப்போ ஒரு ரெண்டு மாதமாக கஞ்சி, வெறும் கஞ்சி தான். அதான் ஒரு மத்தியானத்துக்கு கொஞ்சம் சாப்பிட்லாம். அதான் அதுக்கு மேலே ஒன்று சாப்பிடக்கூடாது, சட்டம் இப்போ. ஏய்யா போட்டு பட்டினி போட்டேன்னா கொஞ்சம் திமிரு ஏறிடுச்சு, அதெல்லாம் பற்றி போட்டுக்கிட்டார். ஏ எனக்கு தான் அந்த உணவு, மற்றவங்களுக்கு இருக்கக்கூடாது. விரும்பினா அட்டை சாப்பிட்லான்னு, யார் யார் சாப்பிட்லான்னு, மாதவன் சாப்பிட்லான்னு அவர் ஒத்துக்கிட்டேன். அடுத்து ஒரு முருகாந்தி பக்கத்தில் இருந்தார். அவர் நான் வேணாட்டார். அவர் ராமகோவிலை கேட்டேன், ஏயா வாரம் வாரம் வந்துட்டு மாதம் வாரம் வந்துட்டு இருக்க ஏன் என்ன போட்டுருக்காங்க. ரெங்கநாதன் கேட்டேன், இன்னும் கொஞ்சம் வயசு வரட்டுட்டார். அப்போ ஊர் கேட்டேன், பூபதி கேட்டேன். பூபதினா பூபதி அரசாங்கம் அர்த்தம், அரசு அர்த்தம். அவருக்கு என்ன பொல்லைக்குட்டிக்காரன்ட்டார் அவர். அடுத்ததாக ராஜர் கேட்டேன், எனக்கு வேற யாராவது ஊருக்கு போகிறட்டார். ஆக அடிப்படை எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. உன்னை கொள்கை பிடிச்சிருக்கியா, ஆனால் கஞ்சி நெஞ்சி உரம் இல்லட்டார். ஆக அடிப்படை ஒரு மனுஷன் கடை தெருவுன்னு சொன்னால் என்ன அனுபவம்? ஒன்றும் இல்லை, அடம் ஒன்றும் இல்லைப்பா, ரொம்ப எளிய முறையில். முருகா, சர்க்குநாதா, ஞான பண்டிதா, எத்தனையோ பாவிகளாக இவன் ஆசி பெற்றிருக்கான், என்னை ஒரு பார்வை பார்ப்பா, நீ பெற்ற பேரும்பை தடியன் பெற வேண்டும், அதான் எனக்கு ஒன்று வேண்டாம், ஒரு திருவடி பூசி ஆசி பெற வேண்டும், அதுக்கு அருள் செய்யப்பான்னு. அடே அடே யார் திரும்ப நான் என்ன என்ன என் யார் திரும்ப நான் பல கோடி யுகங்கள் தவம் செஞ்சிருக்கேன். அப்பா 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 பல கோடி யுகங்களா? ஆமாப்பா, பல கோடி யுகங்கள் தவம் செஞ்சிருக்கேன். சின்ன விஷயம்டா, மனிதன் பிறந்தால் சத்திதனாக வேண்டும். அவன் யாராக இருந்தாலும் சரி, சக்கரதான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சாவதான் வேண்டும். ஆனால் நான் தடுத்தேன்னார். முருகா எப்படியா இந்த வருஷம் மனிதன் பிறந்தா செத்துடா அவனை, எல்லா மனுஷன் சாவதான், யாராக இருந்தாலும் சரி சாவதான் வேணும். அவன் குடும்பத்தாலும் சரி சாவதான் சாவதான் வேணும். ஆனால் நான் சாக மாட்டேன், நான் சாக மாட்டேன். ஆ அவ்வளோ வல்லமை. ஆமாப்பா, இதுக்கு எதை அடி செஞ்சேன்னா தயவு தாண்டா, தயவு தான் என்னை யோத. நான் ஜீவனுக்கு தெய்வத்தை உள்ளவன், எல்லா விட்டு அன்பு காட்டேன்டா, அந்த அன்பே எனக்கு அறிவாக மாறிச்சுடா. அந்த தயவு தான். நான் சைவ உணவு மேற்கொண்டேன், என் ஊருக்கு தீங்கு செய்ய மாட்டேன், தீங்கு செய்யாத மனிதன் நான். எல்லா உயிரும் அனுசரிச்சு மதிப்பேன், பிற உயிரை மதிப்பேன். நான் அன்பு தான் எனக்கு அறிவாக மாறிச்சுனா. அப்போ உன் ஆசி பெறுனா, என் ஆசி பெறுனா இதை சொல்கிறான், முருகா நீ பெற்ற பேரும்பத்தி அடியேன் பெற வேண்டும், அந்த வாய்ப்பை கொடு முருகா, என்னை காப்பாத்தாயி, என்னை காப்பாத்தாயி, என்னை காப்பாற்றுப்பா, என்னை காப்பாற்ற சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ உன் பார்வை போட்டுக்கிட்டே இருக்கும், அவன் பார்வைப்பட்டால் போதுடா, நெருங்கி என்னை நெருங்கிட்ட வா. ஆனால் என் நெருங்கும் போது என் ஜீவ தெய்வம் இருக்கணும் உனக்கு, ஜீவ தெய்வம் தான் என்னை காப்பா உன்னை காப்பாற்றணும். அப்போ பல கோடி யுகம் தபசு இருக்கியா? டை ஆமாம், இப்போ என்ன சின்ன விஷயமா? எனக்கு சின்ன விஷயமா ஒருத்தர் இப்போ ஒரு மனிதன் இப்போ க இப்போ வயசு எண்பது நாற்பது வர ப பதிமூணாம் தேதி வச்சுறான் எண்பது வயசில். அப்போது முதுமை வர முதுமை இல்லை, எங்களுக்கு வயசு கிடையாது. அப்போ முருகப்பெருமான் அப்படின்னு போனான், எப்போதும் இளமையாக இருப்பான். அப்பா பாப்பா மனிதன் இருக்கிறது முடியுமாப்பா? ஒரு மனிதன் வயசாச்சா மானது தான். இப்போ கஞ்சி சாப்பிட்றாலும் கொஞ்சம் தடுமாட்டம் இருக்குது. ஆனால் மனுஷன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவன் பெரிய மேதையாக இருக்கலாம், பெரிய கவிஞனாக இருக்கலாம், வயசானா போய்கிட்டே இருப்பான், அப்படியே தளருவான். ஏடா தடுக்க முடியலடா, என்னாலே இருக்கிறடா வெறப்பாக இருக்க நினைக்கிறடா, எண்பது வயசாச்சு கைகள் அடுக்குதான், ஏடா அடுக்குதான், புண்ணியம் இல்லடா உன்கிட்ட, புண்ணியம் இருக்கலாம், ஆனால் யாரை வணங்குன்றடா? புண்ணியம் செய்கிற, சைவத்தை மேற்கொள்கிற, அன்னதானம் செய்கிற, புண்ணியம் செய்கிறடா, ஆனால் யாரை வணங்க வேண்டும்? எனது ஆசான் முருகனை வணங்கு, ஆசான் முருகப்பெருமானை வணங்குடா. முருகா, நந்தீசா, அகத்தீசா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருமூல தேவா என்று கூப்பிட்டு வர்றான். ஆக ஒரு உலகத் தலைவன் முருகன்தான். அவன் நாம சொல்லவே ஒரு கோடி தவம் சேர்க்கணும். அவன் என்ன அவ்வளோ தவமா, ஏடா முதுவை வென்றவன்டா, சாக வென்றவன் அவன். யாராவது சொல்ல முடியுமா? நான் சாக மாட்டேன், எனக்கு முதுமை இல்லை, சொல்ல முடியும் உன்னாலே. பெரிய பெரிய மேதை வட இது வெளியாட்டாக இருக்கா, பெரிய பெரிய மேதையெல்லாம். ஏய் உனக்கு சாவு இருக்கான்னு கேட்டான். இருக்குடா. தடுக்க முடியுமா? முடியாது. நான் தடுப்பேன், தடுத்தேன், தடுப்பேன், தடுத்தேன், தடுப்பேன். யாரை கூப்பிட்டா? என்னை கூப்பிட்றான், என்னை கூப்பிடுறான், அவனுக்கு அருள் செய்கிறேன். அவ்வளோ பெரிய வல்லமையா? ஒளிப்பிளம்பி ஒளிச்சுடராக இருப்போம். ஒளிச்சுடறது சத்த கத்த கத்தக்கன்னு இருப்போம். பாப்பா என்னடா ஆற்றல். சரி, இப்போ நான் பாவம் செஞ்சுட்டேயா, கறி சாப்பிட்டுட்டேன், அடாத பாவம் செஞ்சேன்னா செய்ய எனக்கு தெரியுதா? எனக்கு தெரியும் உனக்கு பாவம், உன்னை பாவத்தை நிற்கும், உங்கள் பாட்டம் பாவத்தை நிற்கடானா. நான் பாவிதாப்பா கறி சாப்பிட்ருக்கேன், அடாது செய்வேன், பிறகு பொறாமை உள்ளவன் தான், எல்லா கொடைக்கடிக்கிட்டு இருந்தேன், உண்மைதான் தெரியும் எனக்கு. ஆனால் நான் தூய்மையானவன், நான் தூய்மையானவன், உண்மையானவன், ஆற்றல் பொருந்தியவன், எதையும் செய்வேன். மழையை பெய்ய வைப்பேன், மழையை பெய்ய வைப்பேன், நிறுத்த வைப்பேன். அதை அவர் கைலாசம் சொன்னார். ஏன்னா மழை பெய்ய அப்பா நான் என்ன என்ன முருகான்னு ஆ இது அதான் எங்கே நாங்கள் நிறுத்துற அப்படி நிற்கிறேன் படுற. ஏய் ஏன்னா மழையை நிற்கிறான், இந்த மழையை நிற்க அந்த மழையை நிற்கிறான், மழையை தூக்கு பிடிப்பட்டான். இந்த உலகத்தில் வெல்ல முடியாத ஒன்று அவன் செய்வான். முருகான்னு சொன்ன செய்வான். அவன் கேட்கணும், வேற ஒன்றும் வேண்டாம்ப்பா, உன் திருவடி பூசிக்கணும்ப்பா தாய், உன் திருவடி பூசித்து ஆசி வரணும், அது ஒன்று போயிடான். அப்போ என்ன செய்கிறான்? முதல் பூசிக்கும் போது அறிவு வரும். அப்போ என்ன செய்ய தயவு செஞ்ச வரும், கொடுக்கக்கூடிய மனம் வரும். ஆக நான் சும்மா சும்மா நான் வந்த என்னுடைய செயல்பாடு சொல்கிறேன். காலை எந்திரிக்கும் போதே அகத்தீசான் எந்திரிப்போம், படுக்கும்போது அகத்தீசமும், போகும்போது வரும்போது அகத்தீசம், இதான். ஆக சும்மா அருள் உரை வேற இல்லை, என் அனுபவம் தான். அடிப்படை நீங்களாம் முருகா சொல்லுங்கள், முருகா சர்க்குருநாதா சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரணே, தேவாதி தேவா, இந்த பாவி ஒரு பாறை பாருப்பா அப்படின்னு எனக்கு சொல்லிட்டேன், கூட சொல்ல. ஆனால் இப்போ நான் கூட சொல்லுவேன், முருகா அடியேன் ஒரு பாறைப்பான்னு சொல்லுவேன். ஆனால் நான் சொல்லும் போது நான் பாவிதான் என்பது உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஆகவே நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற வேண்டும். நீ எப்போது இளமையாக இருப்பாய், நான் இளமையாக இருக்க விரும்புவேன். ஏன்னா அவ்வளோ இருக்குவாய். ஏன்னா முது மனுஷனாக்க குழந்தையா இருப்பான், அப்படியே வளர்ந்துக்கிட்டே வருவான், அப்புறம் தளர் வரும். ஆனால் மாறும், அது வாய்ப்பு இருக்கும் மனிதருக்கு, எல்லா மனிதருக்கும் வாய்ப்பு இருக்குடா. தளர்ச்சி இல்லை, முதுமை இல்லை. யார் ஆட்சியால்? முதுபெரும் தலைவன் முருகப்பெருமான் ஆட்சியால் முதுமை இல்லை. முதுபெரும் முருகன் ஆட்சியால் மரணம் இல்லை. அவனை வணங்க வேண்டும், அவன் தான் தலைவன், இந்த உலகத்துக்கு அவன் தான் தலைவன். அவ்வளோ பெரிய வல்லமை. பொல்லூழி காலம் பயின்று அரைச்சித்து நல்லூர் பெற்றான். பல கோடி யுகங்கள் பாடுபட்டவன் நான். இவ்வளோ ஒரு ரகசியமா?
என்ன ஆற்றம்? பசி இல்லை, காமம் இல்லை, நரதை மூப்பு இல்லை, சாவு இல்லை. இந்த உலகத்தை யாருக்கும் அந்த வார்த்தை போயிடாது. ஆனால் நம்ம தமிழுக்கு தான் உண்டு. ஞானிகள் அத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. முருகா அடியாருக்கு ஞான சித்திக்கு வரணும், அவ்வளோதான். ஒரு திருவடி பூசி ஏன்னா மரணமலையா பேர் வரணும். இப்போ முருகப்பெருமான் நாம சொல்ல சொல்ல தயவு வரும். முருகப்பெருமான் நாம சொல்ல சொல்ல பொருள் செல்வம், செல்வர்கள் செல்வம் பெருகும், வறுமை இல்லாத வாழ்வு வரும். வறுமை இல்லாத வாழ்வு, அமைதியான வாழ்வு, நிம்மதியான வாழ்வு. அஞ்சேல் முருகா அஞ்சேல் யாம் இருக்கும். ஏண்டா யார் ராசே இந்த உலகத்தை எவடா இருக்கிறான் உன நான் பாடுறேன். முருகா என்னப்பா ரொம்ப பிரச்சனை பண்ணுறாப்பா, நான் பார்த்துக்கிறேடா. கைலாசம் போட்டு போட்டார் மலையில், அதை நான் பார்த்துக்கிறேன். இந்த உலகத்தை எங்கே நான் சரி இது நிறுத்தி வைப்போம், ஆட்டி வைப்போம், இப்படி அசைச்சா ஆடும். முருகபெருமான் இப்படி தான் நிற்கும், இறங்கினா இருக்கு. ஏன் பெருமலை அப்படின்னா மேலே போவோம். கீழே அடே அப்பா இவ்வளோ ஆற்றல் இருந்தால் ரொம்ப அமைதியாக இருக்கணும். அற்புதம் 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 முருகப்பெருமான் ஆற்றல். அற்புதம் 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 அவன் ஞானம். அற்புதம் அற்புதம் அவன் கல்வி. அற்புதம் அற்புதம் அவன் ஆற்றல். ஏன் அவளை பெருமை பேசினாரே, அவனை விட்ட ஆள் இல்லைடா, உலகத்தை யாரே இல்லைடா, இவ்வளோ பெரிய வல்லமை. வருகாலத்தில் முருகா அப்படின்னு சொல்கிற அத்தனை பேர் ஞானி ஆவான். என்ன அவ்வளோ பெரிய ஆற்றல்? ஆமாம், முருகா என்றால் சொன்ன ஞானி அவர். முருகா என்றால் உயிர் ஜீவத்தை வரும். முருகா என்றால் கருணை உண்டாகும். முருக முருகா என்றால் முதுமை வராது, வந்தாலும் மாறுடா. ஏ முதுமை வந்து மாறுமா? அது யாருக்கு அந்த வாய்ப்பு? யாருக்கு இருக்கடா? இந்த உலகத்தை உலகம் இருக்கான்னு கேட்டேன். வயசான கூப்பிட்றான், என்ன வயசு ஒன்பது எண்பது வயசாச்சு, ஏன் எடுக்கிறேன்? நானாக எடுக்கிறேன், ஆட்டை பிடிக்கிறேன், ஆட்டை என்னை ஆட்டி படிக்கிறேன். அது நான் விரும்புகிறேன், உறுதியாக இருக்க நினைக்கிறேன். ஆனால் நடுக்குது கையில். ஏடா பாவிகளா, அடா அவன் வணங்குடா, ஏன்டா தடுமாறு? எண்பது வயசு ஆச்சு, கை ஊடிக்கிட்டே இருக்குண்ணா, உடச்சிடுறா. எனக்கு இப்போ வருகிட்டே இப்போ எண்பது எழுபது எண்பது நடக்க போகுது. நடக்க வயசு ஆக ஆக நாள் ஆக ஆக நான் உரமாக இருப்பேன். என்ன இது வயசு எண்பது ஆக வரப்போ வருகிட்ட பதிமூணாம் தேதி எண்பது வயசு, ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்து போச்சுன்னா என்ன வரம் போகிறதே இருப்பான். ஏன்னா ஆறா கொடுத்த ஆற்றலாம் எனது ஆசான் முருகபெருமான் கொடுத்தான், எனது ஆசான் அகத்தீசன் கொடுத்தான், என் ஆசான் ராமலிங்க சாமி கொடுத்தார், எனது ஆசான் மாணிக்கவாசன் கொடுத்துருக்கார். இந்த வாய்ப்பை வயசு ஆக ஆக எனக்கு குறையும். இதை சொல்ல முடியும் வராது. எனக்கு வேஷம் போட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு ஆற்றல், எனக்கு முதுமை இல்லை என்று சொல்லுகின்ற வல்லமை எனக்கு உண்டு. ஆறால் எனது ஆசான் அகத்தீசனால எனக்கு சாவு இல்லை என்று சொல்லுகின்ற வல்லமை எனக்கு உண்டு. எனது ஆசான் முருகப்பெருமானால்.
வெல்லுவேன் எதையும் வெல்லுவேன், கொண்டேன் கோபத்தை, வென்றேன் காமத்தை, நின்றேன் உறுதியாக, கொன்றேன் காமத்தை, வென்றேன் வினையை, சென்றேன் முன் செய்தென்றார். ஆக நின்றேன் உறுதியாக, இதை உறுதி தந்தினது ஆசான். எதையும் கண்டு மயங்க மாட்டோம், எதையும் கண்டு மயங்க மாட்டோம், எதையும் கண்டு மயங்க மாட்டோம். ஆற்றல் எனது ஆசான் கொடுத்தான். புரியா ஏன்னாப்பா அவ்வளோ ஆற்றலா எனக்கு கூப்பிட்றா. முதுமை வெல்லுவேன், சாவையும் தடுப்பேன், உன்னுடைய விதையும் தடுப்பேன், இது விரும்புறது கை கூட செய்வேன், உன்னோட நான் கலந்திருக்கப்போ. ஏன் என்னை அனுப்பிச்சிருக்கிறா, உலக நன்மைக்கு அனுப்பிச்சிருக்கு. அடே மக்களே என்னை நம்புங்க ஐயா, அடே பாவிகள் என்னை நம்புங்க, நான் பாவிதான், முன்ன முன்ன ஒரு காலத்தை பாவி இருந்தேன், இப்போ நான் புண்ணியவான். யார் யா புண்ணியம்? நான் புண்ணியவான் தான். எனது ஆசான் ராமலிங்க தெய்வ தெய்வால் நான் புண்ணியவான் தான். எனது ஆசான் மாணிக்கவாசன் தெய்வால் நான் ஒரு புண்ணியவான் தான். எனது ஆசான் திருமூல தேவன் தெய்வால் நான் புண்ணியவான் தான். எனது ஆசான் முருகபெருமான் தெய்வால் நான் முருகபெருமான் தெய்வ பெற்றேன். ஆக நான் புண்ணியவான், நான் புண்ணியவானே, நான் புண்ணியவான் திருவடியை பற்றி பூஜித்தே நான் புண்ணியவானானே. நான் கும்பிட செத்தவனை கும்பிட மாட்டேன். நான் வணங்குகின்ற தலைவன் புண்ணியவான், அவன் ஆற்றல் பொருந்தியவன் முருகன். அவனை வணங்கினேன், இந்த வாய்ப்பு பெற்றிருக்க, நீங்களும் பெறுங்கள். ஆகவே அன்பர்கள், இந்த சங்கம் தான் உலகத்தை தலைமையாக தலைமைதாக்க போகுது. ஏன்னா அடிக்கடி சொல்ல உண்மைதாயா, நான் பொய் சொல்றது அவசியம் இல்லை. இந்த சங்கம்தான் உலகத்தை தலைமைதாக்க நம்ம அன்பர்கள் தான் செய்வார்கள். இங்கே ஜாதி வித்துவதில்லை, எனக்கு அவசியம் இல்லை. முன்னே ஞானிக்கு தொண்டு இருப்பான். இப்போ ஒரு ராமகுமார் இருக்கார், அவர் திருமுருகு தொண்டு சேர்ப்பார், மாதவன் இருப்பார், ராமலிங்கம் தொண்டு, எல்லா ஞானிக்கு தொண்டு சேர்ந்த மக்கள் தான் இருக்காங்க. யாரும் இங்கே ஒன்றும் யாராவது யாரும் இங்கே வந்துருக்கலாம், முன்னோர் நடிச்சு சார நினச்சிடாங்க. எல்லாம் அகத்தீசனுக்கு நந்தீசனுக்கு ராமலிங்கம் தொண்டு செஞ்ச மக்கள் வந்திருக்காங்க. இந்த கூட்டம் தான், இந்த மக்கள் தான் இந்த உலகத்தை தலைமை போகுது. இந்த பூபதி இருக்காங்க, ஒரு ஒரு ஜீவா இருக்கார், ராஜசேகர் இருப்பார், மலேசியன்பா இருக்காங்க. ஆக அல்ல என் ஞானிக்கு தொண்டு செய்த கூட்டம் தான் வந்திருக்கு. போ இவர் தான் செய்ய போகிறார். ஆகவே உங்களுக்கு அந்த வாய்ப்பு உண்டு. என்ன கேட்கணும்? ஐயா அகத்தீசா, இதான பெரிய காப்பான கரு உருவார் போகக்கூடாது. கருணை உள்ள அகத்தி அகத்தீசன் தான் இவ்வளோ பெரிய அவர் தான் ஆசி முழு ஆசி பெற்ற ஒரு அகத்தீசனை. ஆக வெளிய முறையில் கஷ்டமே இல்லை, அங்கே பெற இல்லை, யாருக்கு தீங்கு யாரும் இல்லை, அமைதியாக ரொம்ப நிம்மதியாக படுக்கும்போது அகத்தீசா, திருமதேவா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, அருணகிரிநாதா, கரூர் தேவா, இந்த பாவி ஒரு பாறை பாருப்பா, இது இது ஓட சொல்ல முடியாது, எடையா அப்படி ஒழிச்சு வச்சு ஒன்றும் இல்லைப்பா அகத்தீசா ஆசி இப்படி சொல்லிக்கிட்டே போயிட்டு வந்துட்டு. ஆக எவ்வளோ லெகுவான, ரொம்ப லெகுவா. ஆகவே அடிப்படை ஒரு மனிதனுக்கு ஜீவ தேவை தான். அது யார்? ஆசான் முருகபெருமான் ஆசி இல்லாமல் ஜீவத்து வராது, ராமலிங்க சாமி ஆசி இருக்கும். ஆகவே நீங்கள் எல்லாம் நம்புங்கள், என்னை கூடிய நம்புங்கள், வந்து ஆசி பெறுங்கள். ஆகவே இந்த இந்த நிகழ்ச்சி இந்த சங்கத்திற்கு உள்நாட்டு அன்பர்களும் வெளிநாட்டு தொண்டு செய்கிறார்கள், பொருள் செய்கிறார். அவர் நீண்டு வாழ்ந்து வாழ்த்தி முடிக்கிற வணக்கம்.